உங்க தெருவுக்காரங்க, பக்கத்து ஊருக்காரங்க இல்ல பக்கத்து மாவட்டத்துக்காரங்க பாக்குற அளவு கூட நம்ம கிட்ட வெடி இருக்கு. சின்ன பிள்ளைய போடலாம், தாத்தா போடலாம், பாட்டி போடலாம், எல்லாருமே போடலாம். அந்த மாதிரி இது. நைட்டு தென்னை மரம் தெரியணும் அப்படிங்கிறீங்களா? இந்த இருக்கு பாருங்க ரெட்புல். இது அப்படியே தென்னை மரம் ஃபங்க்ஷன்ல அப்படியே பயங்கரமா இருக்கும்.
எல்லா கடையிலும் 30 ஷாட் காமிக்காங்களா?
இது வந்து தனி ரகம், அவங்க காட்டுற ரகம் தனி, நம்ம காட்டுற ரகம் தனி. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் உயரத்துக்கு போகணும்னாச்சு. பக்கத்து தெரு என்ன, பக்கத்து ஊர்க்காரனே சொல்லுவான், என்னடா அந்த ஊர்க்காரன் இப்படி நம்பிக்கையா வந்து வாங்கலாம். தீபாவளிக்கு மட்டும் கொடுக்கல, அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் ஃபுல்லாமே நம்ம தான் டோர் டெலிவரி எல்லாமே. சாத்தூர்ல இருந்து நம்ம தாயில் வீட்டுக்கு ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கு. முருகன் ஃபேன்சி crackers பட்டாசு கடல். இந்த பாருங்க குருவி, ஒரு பாக்கெட்டு 5 ரூபாய்க்கு கொடுக்கும். இதோட சவுண்டை கேட்டீங்கனாலே போதும், சும்மா தரமா இருக்கும். 5 ரூபானாலும் இதோட 5 வருஷ தலைமுறைக்கு பேசுற மாதிரி இருக்கும். இதுக்கு அடுத்து நீங்க 3.5 லட்சுமி இதையும் போட்டு பாருங்க, அடி ஒவ்வொன்றும் காதை கிழிக்கும். இது காணாது, இதுக்கு மேல எனக்கு வேணும் அப்படிங்கிறீங்களா? இந்த இருக்கு நம்ம 4-5 லட்சுமி, 4-5 லட்சுமியை போடுறீங்களா? இதுவும் பயங்கரமா இருக்கும். இருக்கிற ஃபங்க்ஷன் ஃபுல்லாமே எங்க வாங்குனீங்க, முருகன் ஃபேன்சி கிராக்கர்ஸா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இருக்கும். இதுக்கு அடுத்து நம்ம கிட்ட இருக்கிறது கோல்டன் லட்சுமி. இது ஒவ்வொன்றும் போட்டீங்கன்னா அரை தரமா இருக்கும். அடிச்சு ஒவ்வொன்றும் கிளி கிளின்னு கிழிக்கும். இதுக்கு அப்புறம் கேட்டுக்கோங்க நம்ம கும்கி, நம்ம யானைக்குட்டி, யானைக்குட்டி அத்தை விட்டா பயங்கரமா இருக்கும். அடிக்கிற ஒவ்வொன்றும் தர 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 தரன்னு கிழிக்கும். இது கும்கியோட எனக்கு வேண்டாம், எனக்கு இதை விட பாகுபலி வேணும், நம்ம பாகுபலி தான் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த இருக்கு பாகுபலி. கேட்டுக்கோங்க பாகுபலி ஒவ்வொன்றும் அப்படியே ரணமா இருக்கும். அடுத்து சீரு, சீரு பாத்தீங்கன்னா அதை விட்டா ரணமா இருக்கும். அரை ஒவ்வொன்று கிளிய காது கிளியும். இது எனக்கு சீரோட போகாது, எனக்கு சோக்கர் வேணும், நல்ல காமெடியோட வேணும், ஜம்முன்னு வேணும்னாலும் இந்த இருக்கு நம்ம சோக்கர் 6 இன்ச்சு. இத பாத்தீங்கன்னா அத்தை விட்டா பயங்கரமா இருக்கும்.
ஆரஞ்சா ஊரே அதிருமா?
6 இன்ச்சு வெடி. இது ஊரே என்ன உங்களுக்கு இது அதிரும், மாவட்டமே அதிர மாதிரி இருக்கும். இதுக்கு அடுத்து உங்களுக்கு நான் கொடுக்க போறதுதான் உங்களுக்கு உங்க பேரை சொல்ற மாதிரி இருக்கும். இதுக்கு அடுத்து கேட்டுக்கோங்க ஜல்லிக்கட்டு இந்த வருது, இது உங்க பேரு அதிரும் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கேட்டுக்கோங்க தாய் மாமை சீரு. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு நாள் தாய் மாமை இருப்பான். தாய் மாமை சீரை காட்டுறேன் பாத்துக்கோங்க. இத போடுறீங்களா நீங்க தான் ஒரிஜினல் தாய் மாமை மாதிரி இருக்கும். அடிக்கிற ஆட்டியில தாய் மாமை என் தாய் மாமை மாதிரி வேற எவனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு அடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, 1/4 கிலோ பேப்பர் பாம், அரை கிலோ பேப்பர் பாம், 1 கிலோ பேப்பர் பாம், இதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இப்ப பாருங்க பின்னாடி என்னடா இவன் இவ்வளவு சவுண்டா பேசுறானே, என்ன இப்படி அப்படின்னு நினைக்காதீங்க. நான் பேசுற சவுண்டு ஒவ்வொன்றும் என் வெடிக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இந்த பாருங்க அரை கிலோ வெடி போடுறீங்களா அரை தன்னால காதை கிளியும். இது எனக்கு காது கிளியல. இந்த பேப்பர் பாம்பு அரை கிலோ பேப்பர் தெரிக்கும், தெருவே அலறும் தன்னால.
பேப்பர் பாமா பேப்பரா
இது என்னடா இவங்க முருகன் பேன்சி crackers வாங்கிட்டு வந்து நம்மளும் உறங்க விட முடியாதுன்னு நினைப்பாங்க. இதுக்கப்புறம் ஒண்ணு இருக்கு பாருங்க, காட்டுறேன் பாருங்க. 1 கிலோ போட்டோம்னா பக்கத்து மாவட்டம் கூட தூங்க முடியாது. பேப்பர் ஃபுல்லா தெரு உள்ள வெடி செதறும்,
கூட்ட முடியாத லோல் பேப்பர் கிடக்குமா?
கூட்ட முடியாது. அது பக்கத்துல உள்ளவங்க தான் கூட்டணும், நம்ம ஒன்னும் சொல்ல முடியாது. நானும் என் வீட்டுல வெடிக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தரமான பட்டாசு நம்ம கிட்ட இருக்கு. இந்த இருக்கு புஷ்பா. புஷ்பா எல்லா இடத்துலயும் 10 பீஸ் தந்துருவான். நம்ம கிட்ட 12 பீஸோட இருக்கும். இதுல ஒவ்வொன்றுலயும் 12 பீஸோட அடிக்கிற அடி ஒவ்வொன்றும் எக்ஸ்ட்ரா ரவுண்டு கிளிக்கும். அதான் எக்ஸ்ட்ரா 20% போட்டு காமிச்சிருப்போம். இந்த பாத்துக்கோங்க, அரை ஒவ்வொன்னு தெளிவா அடிக்கும், தமார் தமார்னு அடிக்கும். டிஜிட்டல்னா உங்களுக்கு எப்படி டிஜிட்டல்னா சும்மா படத்துல காட்டுற மாதிரி இல்ல. இந்த இருக்கு பாருங்க டிஜிட்டல். தீபாவளி நம்ம முருகன் ஃபேன்சி crackers இருந்து கொண்டாடுற மாதிரி இருக்கும். கிட்ட இதோட வெடி ஐட்டத்தோட முடிஞ்சிருச்சா, எனக்கு ஃபேன்சி ஐட்டம் வேணும், என் பக்கத்து வீட்டுக்காரனா பார்க்கணும், பக்கத்து தெருவுக்காரன் பார்க்கணும், பக்கத்து ஊருக்காரன் பார்க்கணும், பக்கத்து மாவட்டத்துக்காரன் பார்க்கணுமா? இப்ப காட்டுறேன் பாருங்க, ஒவ்வொன்றும் நீங்க போடுற வெடியில பக்கத்து மாவட்டத்துல இருந்து பக்கத்து தெரு வரைக்கும் எல்லாருமே பார்ப்பாங்க.
அல்ல
இது 3 ஸ்டெப்பு. ஒரு வெடிதான் பொறுத்துனீங்கன்னா 3 ஸ்டெப்பா காட்டும். இந்த இருக்க டிஸ்பிளே பாருங்க, இதுல உள்ள மாதிரியே 3 ஸ்டெப்பா காட்டும். Varshini brand original company item.
மேல போய் மூணா வெடிக்கும் போது மூணு தான் போமா?
3 இதா போகும், 3 ஸ்டெப்பா போகும். அடிக்கிற ஆட்டி உங்க தெருவுல இவங்க மட்டும் எங்கேயா புதுசா கொண்டாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஒரு
நம்ம வீட்டுல இப்படி என்ஜாய் பண்ண முடியலன்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கும். நம்ம ஒவ்வொரு வெடியும் ஹைட்டு சரி ஹைட் இருக்கும்.
நல்ல ஹைட் போமாண்ணா?
எல்லாமே 3 ஸ்டெப்பு பயங்கரமா ரணமா இருக்கும் வெட்டி ஒவ்வொன்றும். இதுக்கப்புறம் நான் காட்ட பாருங்க, இது 3 பைப்பு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல இருக்கும். ஒன்னு சில்வரு, ஒன்னு பச்சை, ஒன்னு மல்டி கலரு அப்படின்னு ஒவ்வொன்றும் 3 கலர்ல இருக்கும். அடிக்கிற அடியை பார்த்தா என்னடா தீபாவளி நம்ம வீட விட இவன் வீட்டுல அதிகமா இருக்கேன்பாங்க. அந்த மாதிரி வெடி இதுல வந்து
எத்தனை நேரம் தீ பத்த வைக்கணும் நம்ம?
3 பைப்பு இருக்கு. 3 பைப்புக்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைம் வைக்கணும். மொதல் வந்து நம்ம வீட்டு பிள்ளைங்க என்ஜாய் பண்ணணும், அந்த மாதிரி இருக்கும் அந்த இது வெடி. இதுக்கப்புறம் 3.5 பைப்பு, இந்த பைப்பு வைக்குமா இதுவும் பக்கத்து ஊர் வரைக்கும் அடிக்கும்.
ஆனா உங்க சவுண்ட் எப்படி இருக்கா? பட்டாசு எப்படி இருக்கும்?
அண்ணாச்சி என் சவுண்டை விட ரணகலமா இருக்கும் பட்டாசு ஒவ்வொன்றும். இப்ப பாருங்க, இந்த டூல் செட் மல்டி கலர் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இது மல்டி கலரு.
மேல போய் மல்டி கலர்ல அடிக்குமா?
ஆமா, மல்டி கலர்ல அடிக்கும்ல, கன்ஃபார்ம் அடிக்கும்ல.
எல்லாமே நாலு நாலு கலர்ல அடிக்கும். ஒவ்வொன்றும் தரமா இருக்கும். நம்ம கிட்ட எதுவுமே லோக்கல் பிராண்டே கிடையாது. வர்ஷினி அடிக்கிற பேர் ஒவ்வொன்றும் தரமா இருக்கணும், அந்த மாதிரி இருக்கும்.
சிவகாசி பேர சொல்லுமா?
சிவகாசி பேர் என்ன, தாயில்பட்டி எல்லா ஊர் பேரையும் சொல்லும், சாத்தூர் எல்லா பேரையும் சொல்லும். மெயினா உங்க யூடியூப் பேர் சொல்லும். இந்த மாதிரி தரமான வெடி கொடுத்துருக்காப்ல அப்படிங்க வருஷம் வருஷம் சொல்லும். நம்ம ஒன்றலா இது பயணி சாட்டு, ஒரு வெடி கூட மிஸ் ஆகாது, எல்லாமே தரமா அடிக்கும். இந்த பாருங்க உங்களுக்கு எப்படி இருக்கு நானே காட்டுறேன். நம்ம கிராக்கர்ஸ்ல வாங்குனீங்களா எது ஒண்ணு வெடிக்கலனாலும் சரி என்கிட்ட தாராளமா காட்டலாம். இது வந்து பயணி சாட்டு ஒன்றலா அடிக்கிற ஒவ்வொன்றும் ரணமா இருக்கும். இதுக்கு அடுத்து நான் காட்டுறேன் பாருங்க 30 சாட்டு, இதை விட்டா பயங்கரமா இருக்கும். இது கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் உயரத்துக்கு போகும்னாச்சு. பக்கத்து தெரு என்ன, பக்கத்து ஊர்க்காரனே சொல்லுவான், என்னடா அந்த ஊர்க்காரன் இப்படி போடுறான்.
பக்கத்து ஊராங்களுக்கு தெரியுமா? அவ்வளவு அவ்வளவு உயரமாமா?
ஆமா சும்மா அப்புறம் நம்ம கொடுக்குற crackers நம்ம இது நம்ம நம்பிக்கையா வாங்குறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் 2022 100 பேர் இருந்தாங்க. இப்ப 5000 பேர் என் கஸ்டமர் இருக்காங்க. அப்ப நான் வந்து குவாலிட்டி இல்லாம கொடுப்பேனா? வருஷம் உள்ள குவாலிட்டியோட தான் கொடுப்பேன். அதுக்காகத்தான் இந்த வருஷம் நீங்க போன் பண்ணவும் வாங்கனாச்சு என் கடையில குவாலிட்டியா இருக்கு வாங்க நீங்க எடுத்துக்கோங்க அப்படிங்க. இது வந்து உண்மை என்னாச்சு, வெடியா காட்டுறீங்க எனக்கு சவுண்டு வேணும் இது வேணும் அப்படிங்களா? Nayaki brand, Nayaki number 1 Nayaki brand பாத்துக்கோங்க. இதுல வந்து விசிலிங்கு ஃபுல்லா 25 விசிலிங் சவுண்டோட போகும்.
விசிலிங்
பக்கத்து ஊருக்காரன் என்ன விசில் அடிக்கிறது என்ன, நம்ம விசில் அடிக்கவே தேவையில்ல, ஊரே உறங்காது, யாரும் விசில் அடிக்க தேவையில்ல, எது விசில் அடிக்க தேவையில்ல, இது விசில் அடிச்சுட்டு போயிடும்.
அந்த ஊரே உறங்காதோ? அவ்வளவு சவுண்ட் விடுமா?
இது என்னடா நம்ம வீட்டு பக்கத்துல இவங்க விசில் அடிக்காங்களே நினைப்பாங்க. ஹைட் பயங்கரமா இருக்குண்ணாச்சி. இதோட விசிலிங்கோட போகும், வி வி விங்க எந்த ஒரு கவலை இல்லாம பாக்குறதுக்கு இது தீபாவளி கொண்டாடுற மாதிரி இல்ல.
தீபாவளியை கொண்டாடமா இருக்கும்.
தீபாவளி நம்ம வீட்டு கல்யாண ஃபங்க்ஷனு, திருவிழா கிருவிழா எல்லாம் கொண்டாடுற மாதிரி இருக்கும். என்னடா இந்த தீபாவளி ஃபங்க்ஷனை விட கல்யாண ஃபங்க்ஷன் முதல் கொண்டு கொண்டாடுறாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இதுக்கு அடுத்து காரியம் பாருங்க, இது நம்ம பகல்ல போறதுதான் 50 ஸ்வீட்டு.
பகல மட்டும் தெரியாதுல்ல, மேலுமே ஒண்ணுமே தெரியாதுல்ல.
இது தெரியும், உறுதியா தெரியும், அதுக்கு நான் guarantee. Full and full colour smoke கூட போகும். ரெட் அண்ட் கிரீனு எல்லோ எல்லா கலரோட போகும்,
ஓ, கலர் கலரா மேல போகும்.
கலர் கலரா போகும். பகல்ல நம்ம தீபாவளி கொண்டாடணும்ல, நைட்டு மட்டும் கொண்டாடி என்ன செய்ய, பகல்லையும் கொண்டாடணும்ல. அதுக்காகத்தான் இது பயணி சாட்டு கலர் ஸ்மோக்கோட.
நம்ம போடுற வெடியில பக்கத்து ஊருக்காரங்க, பக்கத்து தெருவுக்காரங்க எல்லாரும் நம்ம வீட்டுல வந்து நிக்கணும். அதுக்கேத்த வெடியை ஒண்ணு சொல்லுங்க, பட்டாசு ஒண்ணு சொல்லுங்க.
உங்களுக்கு பக்கத்து உங்க தெருவுக்காரங்க, பக்கத்து ஊருக்காரங்க இல்ல, பக்கத்து மாவட்டத்துக்காரங்க பாக்குற அளவு கூட நம்ம கிட்ட வெடி இருக்கு. ஒவ்வொன்றா இப்ப சொல்றேன் பாருங்க. இது வந்து 60 சாட்டு, இது வந்து 60 ஆர்டினரி எல்லாருமே போடுறதுதான். இதுக்கு அடுத்து நம்ம கிட்ட இருக்கிறது 120 சாட்டு. இதுவும் பக்கத்து தெரு என்ன, பக்கத்து ஊரே கூட பார்க்கும்.
எவ்வளவு நேரம் ஆகும்? 120 சட்டை எவ்வளவு நேரம் வெட்டிக்க வரைக்கும்?
120 சாட்டு ஒரு கால் மணி நேரம் வரைக்கும் வெடிக்கும்னாச்சு.
அப்படியே ஒண்ணு விட்டு ஒண்ணு.
ஒண்ணு விட்டு ஒண்ணு ஒவ்வொன்றும் அரை ஒவ்வொன்றும் தரமா இருக்கும்,
என்ன கலர்லாமா? ஒரே கலரா மல்டி கலரா?
மல்டி கலரோட இருக்கும்னாச்சு.
நம்ம கலர்
புழு, பச்சை, சிவப்பு, ஆரஞ்சு எல்லாமே இருக்கும் அண்ணாச்சி.
இது நைட்டு போடுறதா பகல போடுறதா? அது
இதுக்குள்ள நைட்டு போடுறது. அப்ப நைட்டுக்காரங்க பார்க்க வேண்டாமா நம்ம தெரியல. அண்ணாச்சி என்ன இது நீங்க நார்மலா காட்டிக்கிறீங்க அப்படிங்கிற நினைக்க வேண்டாம். இந்த அருக்கு பாருங்க, 50 சாட்டு கிராக்லிங். இது பக்கத்து ஊருக்காரன் இல்ல, பக்கத்து மாவட்டத்துக்காரன் வரைக்கும் பார்ப்பான். என்னடா இவன் புது ரகமா போடுறானே, சட சட சரவடியை விட பயங்கரமா இருக்கேன்னு நினைப்பான்.
ஓ, மேல போய் ஃபுல்லா இதாகுனா?
சரவடி மாதிரி அடிக்கும் ஒவ்வொன்றும் 50 சாட்டுக்கு 50 சாட்டு அந்த சரவடி எஃபெக்டோட கலரு கலர் அண்ட் ஃபுல்லோட இதா இருக்கும்.
ஓ, இல்ல 50 ஷாட் கொடுத்துருக்குறேன்.
50 சாட்டு இது வேற. எனக்கு 50 சாட்டு காணாது என் தெருவுக்காரனுக்கு, பக்கத்து வீட்டுக்காரனே என்னை பார்த்து பொறாமப்படணும். 100 சாட்டு வேணும் கட்டாயம் அப்படின்னாலும் இந்த இருக்கு.
100 ஷாட் இருக்கா?
ஆமா, 100 சாட்டு இருக்குல்ல, 100 சாட்டு கிராக்லிங்கு. இதையும் போட்டாங்கனாலும் சரி, பக்கத்து மாவட்டத்துக்காரன் தமிழ்நாடு உங்களை பேசணும்னு வச்சுக்கோங்கமே, உங்க வீடியோ பக்கத்து வீட்டுக்காரன் எடுத்து போட்டு விடுவான்.
அப்படி இருக்கு.
இந்த வெடி எங்க வாங்கினாங்க அப்படின்னு தெரியற அளவுக்கு பேசும். இது அதோட எஃபெக்டோட இருக்கும் 100 கிராக்லிங். அண்ணாச்சி நீங்க என்ன இப்படி 30 சாட்டு ஆர்டினரியா காட்டுறீங்க அப்படி இப்படின்னாலும் சரி, உங்களுக்கு இதை விட தரமா அட்டுக்கிற ஒவ்வொன்றும் நம்ம ஐபிஎல் போட்டி மாதிரி எல்லாமே தரமா இருக்கணும் கேட்கீங்களா? அதுக்கு இருக்கு ஃபயர் ஃபிளே.
ஆனா எல்லா கடையிலும் 30 ஷாட் காமிக்காங்களே,
இது வந்து தனி ரகம், அவங்க காட்டுற ரகம் தனி, நம்ம காட்டுற ரகம் தனி. ஹைட்டும் பயங்கரமா இருக்கும், பங்க்ஷனும் பயங்கரமா இருக்கும். நீங்க இது என்ன 30 சாட்டுங்கிறதுக்கு இதுதான் தரமான 30 சாட்டுங்களா, அந்த மாதிரி உதாரணமான இது போட்டு பாருங்க, அதுக்கப்புறம் சொல்லுவீங்க முருகன் crackers எங்கேயா இருக்கு அடுத்த வருஷம் அவங்க கிட்ட இது 4 ஓடு ஓடுவீங்க, அந்த மாதிரி இருக்கும்.
இதான் உதாரணம்.
நம்ம கடை வந்து வருஷம் ஃபுல்லா எந்த நாள் வந்தாலும் சரி சொந்த கடை, இந்த மண்ணுல சொந்தமா இந்த இடத்துல துப்புரம் அப்படியே இருக்கும். நான் வந்து நியூஸுக்கு பிடிக்கல செய்யல, எல்லாமே பேசுறது ஃபுல்லாமே உண்மை.
ஆனா தீபாவளி முடிச்சு வந்தாலும் கிடைக்குமா உங்கள்கிட்ட பொருள்?
தீபாவளி முடிஞ்சு அவங்க வீட்டுல நல்ல காரியம் எல்லாத்துக்குமே இருக்கும்.
ஆர்டர் போட்டா உண்டு.
ஆமா, எது ஆர்டர் போட்டாலும் எப்பயுமே நம்ம கொடுக்குற டோர் டெலிவரி கொடுக்கறது கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி நம்பிக்கையான கடை. அவங்க வீட்டுல கல்யாணம், சடங்கு, எந்த ஒரு மொட்டை ஃபங்க்ஷன், எந்த ஃபங்க்ஷன்னாலும் சரி நம்ம கடையை தேடி தரமா வரலாம்.
ஆர்டர் போட்டாலே ஆன்லைன் அனுப்பிடுவீங்க.
ஆன்லைன்ல அனுப்பிடுவோம், நேர்ல வந்தாலும் கொடுத்துருவோம். நம்ம வீட்டு சின்ன பிள்ளைய வெடிக்கா தான் பிள்ளைன்னு நினைச்சு ஒவ்வொரு ஃபேக்டரியும் ஒவ்வொரு இதுவும் பார்த்து பார்த்து வாங்குறோம். அந்த மாதிரி இது இந்த ஒரு சரக்கு அவ்வளவு தரமா இருக்கும். எல்லாமே கம்பெனி ஐட்டம், நம்மளுடைய ஓன் செல் எல்லாமே நம்மளே தயாரிக்கிற மாதிரி தான். எல்லாமே நம்ம போய் பக்கத்துல இருந்து சொல்லி செஞ்சு இப்படித்தான் தயாரிக்கணும், அப்படித்தான் செய்யணும், எல்லாமே சொல்லியே செய்யறது.
ஓ, உங்க மாடலுக்கு இருக்கும்.
என் மாடலுக்கு இல்ல, நம்ம மாடலுக்கு இருக்கும். நம்ம வீட்டு ஆளுங்க எல்லார் மாடலுக்கும் இருக்கும்.
எப்படி
நம்ம எப்படி எதிர்பார்க்கோம்ல, எதிர்பார்ப்பை விட சிறப்பா இருக்கும். அதுக்காகத்தான் நான் சொல்றேன், நம்ம வீட்டு காரியம், நம்ம வீட்டு ஃபங்க்ஷன், நம்ம வீட்டு தீபாவளி, நம்ம வீட்டு கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வடியும் எதுவும் குறை சொல்ற மாதிரியே இருக்காது. ஒரு டைம் வாங்கிட்டீங்கன்னா அடுத்த வாட்டி நம்ம வீட்டு கடையில வாங்குங்க, இந்த இருக்கு பாருங்களேன். இது வந்து மோரி மோரி ஃபங்க்ஷன். இது வந்து நீங்க இந்த வருஷம் நீங்க பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. இதோட வருஷம் வருஷம் இது போடுவோம். ஆனா இதோட ஃபங்க்ஷன் பயங்கரமா இருக்கும். உங்க யூடியூப்ல இந்த வாட்டி முத முத காட்டுறேன். இது வந்து எனக்கு கொடுக்கறதுக்கே இது இருக்காது, டைம் இருக்காது. அந்த அளவுக்கான இது எஃபெக்ட் 5 பீஸ் இருக்கும்.
ஓ, ஷார்டேஜ் வந்துருண்ணே.
ஷார்ட் ஐட்டம் வெடிச்சு பேப்பரும் பறக்கும், கலரும் பறக்கும். அப்படியே இந்த அவார்டு வாங்குற மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றும் 5 பீஸ் இருக்கும். இந்த பாருங்க. இதுக்கு அடுத்து எனக்கு நைட்டு தென்னை மரம் தெரியணும் அப்படிங்கிறீங்களா? இந்த இருக்கு பாருங்க ரெட் புல். இது அப்படியே தென்னை மரம் ஃபங்க்ஷன்ல அப்படியே பயங்கரமா இருக்கும். இது வந்து ஒரு பீஸ் தான். இது வந்து லாங் கட். இதோட ஃபங்க்ஷன் இதை விட பயங்கரமா இருக்கும். இது வந்து பீமாவோட இது பைப்பு.
பைப்புண்ணே, பைப் ஐட்டம்.
இதுல வந்து 2 பைப் இருக்கும். 2 பைப்பு போட்டீங்கன்னா 2 வருஷத்துக்கு உங்க பேரை சொல்ற மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றும் அரை ஒவ்வொன்றும் தெளிவா இருக்கும். இது ஃபுல்லாமே நாயகி பிராண்டு, நாயகி அண்டு மாருதி ரெண்டுமே அரை ஒவ்வொன்றும் பயங்கர லாங்ல போகும். பார்த்துட்டு இது யாரா எந்த ஊருக்காரன் போடுறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீங்களும் அடுத்த வருஷம் நம்ம கடையில போடுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆனா அடுத்து பாக்குறது வந்து நம்ம லெஜண்ட் 240. இது வந்து நீங்க பொறுத்துனீங்கன்னா 20 நிமிஷம் வரைக்கும் தாராளமா உட்காந்து ஒரு டீயை குடிச்சு காஃபி குடிச்சு நம்மளாட்டு ஃபங்க்ஷனு அவ்வளவு தூரத்துக்கு தரமா இருக்கும். அந்த மாதிரி வெடி இல்லைங்க உங்களுக்கு நான் தூக்கி காட்டுறேன். ஆனா என்னாலே இது தூக்க முடியல. தம்பிங்க வாங்க தம்பி, பிடிங்க தம்பி.
ஒரு ஆள் தூக்க முடியாதோ?
ஒரு ஆளு கட்டாயம் தூக்க முடியாதுனே. இது வந்து 2 பேரும் சேர்ந்து பக்கத்து வீட்டுக்காரங்களோட என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இது இதோட ஃபங்க்ஷன் எல்லாமே தரமா இருக்குங்க.
எவ்வளவு நேரத்துக்கு இது ஆகும்? இது
இது வந்து 20 நிமிட்ஸ் கரெக்டா இருக்குங்க.
இரு.
நம்பிக்கையா வந்து வாங்கலாம். 10 வருஷமா நம்ம எல்லா கஸ்டமருக்கும் எல்லாருக்கும் கொடுக்கும். அவங்க தீபாவளிக்கு மட்டும் கொடுக்கல, அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் ஃபுல்லாமே நம்ம தான் டோர் டெலிவரி எல்லாமே கொடுக்கும். அவங்களுக்கே தெரியும், உங்களுக்கும் தெரியும். நீங்க இந்த வாட்டி வாங்கி பாருங்க, அடுத்த வாட்டி உங்க சொந்தக்காரங்களையும் என் கூட கூட்டு விடுவீங்க. அந்த அளவுக்கு இருக்கும் இந்த வெடி.
அண்ணாச்சி, என்ன செல்போன் வச்சிருக்கீங்க? பட்டாசு கிடையாது, அந்த செல்போன் கிடையாது.
அண்ணாச்சி இந்த வருஷம் வந்திருக்கிற புது செல்போன் பட்டாசுனாச்சி இது. உங்களுக்கு இந்த பாருங்க, இதுல போட்டிருக்கோம் ஃபவுண்டன் 4G. அதாவது ஐபோன்ல ஆப்பிள்ல இருந்து விவோல இருந்து ஓப்போல இருந்து சாம்சங்கு எல்லா இதுவுமே இதுல இருக்கும். இதுல வந்து 3 ஃபங்க்ஷன் இருக்கும்னாச்சி. ஒன்னு வந்து கிராக்லிங், ஒன்னு வந்து ஸ்மோக்கு, ஒன்னு வந்து ஃபவுண்டன் ஐட்டம் அப்படின்னு 3 இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொன்று பட்டை கிளப்பும்னே உங்க பேர் சொல்லும், அந்த மாதிரி இருக்கும் ஒவ்வொன்றும்.
பட்டை கிளப்புமா? அண்ணாச்சி, இதை நான் கார் மாதிரி இருக்கு. கார் சின்ன பிள்ளை விளையாடுற டாய்.
இது கார்லனாச்சு நம்ம இந்த வாட்டி சித்தூர் இது ஆப்ரேஷன் சக்சஸ் ஆச்சுல நமக்கு சிந்தூர், அந்த ஃபங்க்ஷனுக்காக இது மெனக்கிட்டு எடுத்தது இந்த வாட்டி.
சிந்தூர்.
இதுல வந்து 3 மொத்தம் 9 ஃபங்க்ஷன் இருக்கும். 3 ஃபங்க்ஷன் கிராக்லிங்கோட போகும், 3 6 ஃபங்க்ஷன் மேல ஷார்ட்டோட போகும். ஆனா இது வந்து வாட்டர் மிலன்.
இந்த வருஷம் நியூ பிராண்டு. இதோட ஃபங்க்ஷன் வந்து பயங்கரமா இருக்கும். நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன் அதோட டெமோ எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்க.
சூப்பரா இருக்குமா?
சூப்பரா என்ன அல்டிமேட்டா இருக்கும். உங்களை தான் பார்ப்பாங்க, பக்கத்து தெரு வீடு வீடு எல்லாம் பார்ப்பாங்க.
யார் சின்ன பிள்ளைகள் போடலாமா, பெரிய ஆட்கள் போடக்கூடியதா?
சின்ன பிள்ளைய போடலாம், தாத்தா போடலாம், பாட்டி போடலாம், எல்லாருமே போடலாம். அந்த மாதிரி இது வந்து நீங்க கையில சின்ன பிள்ளையில இருந்து யார் வேணாலும் பிடிக்கலாம். இதோட ஃபங்க்ஷன் வந்து பயங்கரமா இருக்கும். இங்க வந்து சூடு ஒண்ணுமே ஆகாது.
சூடாகுமா சூடாகாதா?
இந்த ஏரியாவுல யாருக்குமே இல்லை, நம்ம கிட்ட தான் இந்த இது முதல் இருக்கு. தேடி பிடிச்சு வாங்கினது. இந்த வாட்டி சின்ன பிள்ளைய என்ஜாய் பண்ணுங்கிறதுக்காக மெனக்கிட்டு வாங்கினது.
எல்லா கடையிலும் கிடைக்காது இது.
எல்லா கடையிலும் கிடையாது. நம்ம வீட்டு பிள்ளைய எப்படி என்ஜாய் பண்ணோம் அதை நினைச்சு வாங்கினது. இது சூடாகாது, ஒண்ணும் செய்யாது. வாட்டர் ப்ரூஃப். நம்ம கையில பிடிச்சாலும் ஒண்ணும் செய்யாது, சூடு ஏறாது, ஒண்ணும் செய்யாது.
கவலைப்பட வேண்டாம்.
கவலையே பட வேண்டாம். அதுக்காகத்தான் நம்ம வீட்டு பிள்ளைங்க மாதிரி வாங்கி நினைச்சு வாங்குது. இது வந்து டோரிமேன். இது வந்து நினைச்சு பாத்தீங்கன்னா இப்ப வந்து சின்ன பிள்ளைங்க விரும்பி வந்து தேடி வந்து வாங்கிட்டு போறாங்க. மித்த கடையில இந்த சரௌண்டிங்ல எங்கேயுமே இல்லை. அதனால நம்ம கடையில மெயினா வந்து இது தேடி வாங்கிட்டு போறாங்க. இதோட ஃபங்க்ஷன் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் நம்ம தலையில சுத்தினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இதை பொருத்தி வச்சோம்னா நம்ம தலையில சுத்துற மாதிரி இருக்கும். அவ்வளவு அருமையா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபங்க்ஷனோட பயங்கரமா இருக்கும். இதுக்குள்ள இது காணா குறைக்கு 2 ஃபங்க்ஷன் பவுண்டர் ஐட்டத்தோட 2 பீஸ் இருக்கும். அதையும் பொருத்தி வச்சீங்கன்னா இதை விட செம்மையா இருக்கும். இது நம்ம வீட்டு சின்ன குழந்தைகளுக்காக இந்த வருஷம் புதுசா அரேஞ்ச் பண்ணானே. இதோட இது வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் மூணு ஃபங்க்ஷனா இருக்கும். இதோட புலியில புலி, சிங்கம், நரி 3 இது இருக்கு. இந்த வருஷம் புதுசா இது வந்து இதாயிருக்கு. ஒரு இது பொருத்தி வச்சோம்னா போதும், ஒவ்வொன்றும் வந்து உங்களுக்கு வந்து கத்தாது, எல்லாமே நெருப்பு கக்கும். பிள்ளையில இருந்து எல்லாமே சின்ன பிள்ளைங்க என்ஜாய் பண்றது என்ன, இதுதான் அவங்களுக்கு தீபாவளியே மாதிரி இருக்கும்.
பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்களா?
இதே பாக்ஸ் எனக்கு 10 பாக்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
அந்த ஒரு வெடி ரொம்ப விரும்புவாங்க.
ஒரு வெடி இல்லை, எல்லா வெடியுமே நல்லா விரும்புவாங்க. இது வந்து ஸ்பெஷலா விரும்புவாங்க. லேடிஸ் எல்லாருமே போடலாம். இது வந்து அப்பு பவுண்டரி, நம்ம யானைக்குட்டி.
யானையா?
நம்ம நீங்க போய் காட்டுல வீட்டுல எதுலயும் தேட வேண்டாம், நம்ம வீட்டுல கொண்டு வர்ற மாதிரி யானைக்குட்டி கொண்டு வந்திருக்கு.
தீபாவளிக்கு யானை வெட்டி வீட்டுக்கு வந்துருமா?
யானை வீடு வீட்டுக்கே வந்துடும். சின்ன பிள்ளையில இருந்து பெரிய ஆள்ல இருந்து லேடிஸ்ல இருந்து எல்லாருமே பொறுத்தலாம். இதோட ஃபவுண்டனு பயங்கரமா இருக்கும். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
சூப்பரா இருக்குமா? என்ஜாய் பண்ணலாமா? என்ஜாய் பண்ண மாதிரி
என்ஜாய் பண்றது எல்லாமே என்ஜாய் பண்றது தான். நம்ம தேடி தேடி வாங்கினது நம்ம முருகன் பேன்சி crackers மட்டும்தான். இது வந்து ஃபவுண்டன் தானே, ஃபவுண்டன் அண்ட் கிராக்லிங்கு எல்லாமே வரும்ண்ணே. இதுல மூணு பீஸ் இருக்கும். 3 பீஸ்லயுமே ஒவ்வொன்றிலையும் ஃபவுண்டன் ஃபர்ஸ்ட் ஃபவுண்டன் வரும், ரெண்டாவது கிராக்லிங்கோட வரும்ண்ணே. இந்த ஒத்த வெடியை போட்டா போதும்ண்ணே, பக்கத்து வீட்டு பிள்ளைக்குள்ள நம்ம வீட்டுல வந்து நிற்கும். இது என்னடா புதுரமா புதுரமா போடுறாங்களே அப்படின்னு நினைப்பாங்க.
அவ்வளவு ஆச்சரியமா இருக்குமா?
உறுதியா நம்ம கிராக்கர்ஸ்ல ஃபுல்லாமே புதுசு புதுசா தானே இருக்கும். ஆனா இது வந்து டக்குனே வாத்து நம்ம ஒவ்வொரு இதுலயும் வாத்து ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம போய் தேடி விலைக்கு வாங்க வேண்டியதில்லை, நம்ம கடையிலே இருக்கு வாத்து.
மாத்து
இதோட ஃபங்க்ஷன் வந்து 3 ஃபங்க்ஷன் இருக்கும்ண்ணே. முதல்ல வந்து டாப்பு, செகண்ட் வந்து இடுப்பு, மூணாவது வந்து வாலில் வரும்ண்ணே. இதோட ஃபங்க்ஷன் வந்து பயங்கரமா இருக்கும். இது வந்து பவுண்டன் தான்.
யார் சின்ன பிள்ளைகள் போடலாமா, பெரிய ஆட்கள் போடலாமா?
எல்லாருமே போடலாம். சின்ன பிள்ளைங்க, பெரிய ஆளுங்க, தாத்தா, பாட்டி, சித்தி, சித்தப்பா, மாமா, அத்தான் எல்லாருமே போடலாம்.
ஆனா சிவகாசியில 10,000 கடை இருக்கு. உங்க கடையில நான் ஏன் வாங்கணும்? உங்க கடையில என்ன ஸ்பெஷல்?
நம்ம கடையில எல்லாமே ஸ்பெஷல்ண்ணே. எது வேணுமோ
அப்படி போ.
அப்படியே சுத்தி எடுத்துட்டு அப்படியே அவன்கிட்ட.
ஆ ம் ஆனா சொல்லுங்க. ஆனா உங்க கடையில ஏதாவது ஏன் வாங்கணும்? உங்க கடையில என்ன ஸ்பெஷல்?
நம்ம கடையில நம்ம வீட்டு பிள்ளைகள் மாதிரியே நினைச்சு எல்லா வெடியுமே கம்பெனி பிராண்டோட தரமா நம்ம வீட்டுல எப்படி கொண்டாடுவேன், என் வீட்டுல எப்படி கொண்டாடுவேன், அதே மாதிரி நீங்களும் கொண்டாடணும், எல்லாரும் கொண்டாடணுங்கிறதுக்காகவே நான் ஃபுல் அண்ட் ஃபுல் புது ரகத்தோட, ஃபுல் ஃபேன்சியோட, ஃபுல் ஐட்டத்தோட உங்களுக்காகவே நமக்காக நான் கொண்டு வந்தது தான் நம்ம கடை பிராண்டு. நீங்க இங்க இல்ல, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், சென்னை, காரைக்குடி, புதுச்சேரி, எங்க கேட்டாலும் சரி Murugan fancy crackers best fancy crackers சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம மொத மொத 100 பேரை பிடிச்சவங்க இப்போ 5000 பேருக்கு மேல நாங்க இந்த வாட்டி கஸ்டமர் வச்சிருக்கோம். அதனால நம்பி வாங்கலாம். தரமான வெடி, எந்த ஒரு ஃபால்ட்டுனாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்க தைரியமா சொல்லலாம். அந்த அளவுக்கு நாங்க வந்து ஃபேஸ் பண்ற அளவுக்கு நாங்க இது இருக்கோம். ஆனா ஃபோன் பண்ண மாட்டீங்க, அடுத்த வருஷம் எனக்கு சரக்கு வேணும்னு தான் சொல்லுவீங்க. அந்த மாதிரி தான் எனக்கு இருக்கும்.